அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Thafsheer as-Shaaravi சூரா யாஸீனின் வசனங்களை தொடர்ந்து தப்சீர் செய்து உங்களுக்கு சொல்லி வருகிறோம். இன்று வசனம் அறுபத்தைந்து. அல்யோம நஹ்திமு அலா ஃபுவாஹிஹிம் வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இன்று அவர்கள் இன்று அவர்களுடைய வாய்களுக்கு நாம் முத்திரை வைத்து விடுவோம். அவர்கள் எதையும் சம்பாதித்து கொண்டிருந்த எதை சம்பாதித்து கொண்டிருந்தார்களோ அவற்றை அவர்களின் கைகள் நம்மிடம் பேசும், அவர்களின் கால்களும் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதற்கு முந்தைய வசனத்தில் மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களை தனியே பிரித்து நிற்க வைத்தான். அவர்களை அவர்கள் குற்றங்களை அவர்களுக்கு எடுத்துக்காட்டி நீங்கள் செல்ல வேண்டிய இடம் எது என்று அதை இடம் காட்டி அங்கே போய் சேருங்கள் என்று அவன் சொன்னான். அப்படிப்பட்ட அந்த நாளில் இன்று என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவர்களுடைய வாய்களுக்கு முத்திரையிடப்பட்டு அதன்பின் அவர்களின் கைகள் அவர்கள் அவர்களின் கைகள் அவர்கள் எதை சம்பாதித்தார்களோ அவற்றையெல்லாம் அங்கே சொல்லும். அதாவது எதை செய்து கொண்டிருந்தார்களோ அவற்றையெல்லாம் சொல்லும். அவர்களின் கால்கள் அவர்கள் செய்த அந்த வேலைகளுக்கான சாட்சியத்தை அங்கே பறைசாற்றும். இங்கே அல்யோம் என் அல்யோம் இன்று என்பது மறுமை நாளாகும். விசாரணை செய்யப்படும் நாள் அது, கூலி வழங்கப்படும் நாளும் அதுவே. அந்த நாளில் அவர்களின் வாய்களுக்கு நாம் முத்திரையிட்டு விடுவோம் என்றால் வாய் அடைத்து வைக்கப்படும், பேச முடியாது. வாய்தான் பேச்சு உருவாகும் இடம். அதையே மூடி வைத்து விட்டால் அதன் பின் பேச இயலாது. மறுமையில் அல்லாஹ் அவர்களின் வாய்களுக்கு முத்திரை வைக்கும் முன்பே இந்த உலகில் அவர்களின் உள்ளங்கள் மீது முத்திரையிட்டு விட்டான்.
நேற்று, அதாவது உலகில் இருக்கும்போது அவர்களின் உள்ளங்களில் முத்திரையிட்டு ஈமான் அதற்குள் நுழைந்து விடாமலும் அந்த இதயத்திற்கு உள்ளே இருக்கும் குஃப்ரு இறை மறுப்பு வெளியேறி விடாமலும் செய்து வைத்தான். இன்று, அதாவது மறுமையில், அவர்களின் வாய்கள் மீது முத்திரையிட்டு அவர்கள் பேசுவதை தடுத்து விட்டான். இனி அவர்கள் தம் செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கவோ பாவ மன்னிப்பு கேட்கவோ வழி இல்லாமல் எல்லாவற்றையும் அடைத்து விட்டான். இங்கே அவர்கள் நிற்பது விசாரணைக்காக நிற்பதாகும், அமல்கள் செய்வதற்காக நிற்கவில்லை. இங்கே நின்று கொண்டு பாவ மன்னிப்பு கேட்பதும் பயனளிக்காது, வருத்தம் தெரிவிப்பதும் கண்டுகொள்ளப்படாது. அத்துடன் எதையும் பேசவும் சொல்லவும் வாய்ப்பில்லாம நேரமாக அது இருக்கும். நாவு அசையக்கூட இயலாது. இன்று அவர்களின் வாய்களுக்கு பூட்டு போடப்பட்டுவிடும். நாவு முடக்கப்பட்டு உடல் உறுப்புகள் பேச வாய்ப்பு அளிக்கப்படும். அதன் பின் நிகழ்வது யாதெனில், வத்து கல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமாக்கானு யக்ஸிபூன். அவர்களின் கைகள் நம்மிடம் பேசும், அவர்களின் கால்கள் சாட்சி சொல்லும். அவர்கள் எதையெல்லாம் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை விளக்கும். சாதாரணமாக இந்த விஷயத்தை சொல்வதென்றால், இன்று நாம் அவர்களின் வாய்களில் முத்திரை வைத்து விடுவோம், கைகளை பேச வைப்போம், கால்களை சாட்சி சொல்ல வைப்போம் என்றுதான் வந்திருக்கும். ஆனால் குர்ஆனிய சொல்லமைப்பு மாறுபடும். அந்த வகையில் தான் இந்த வசனத்தை குர்ஆன் பேசுகிறது. இங்கே அல்லாஹ் அவர்களின் வாய்களில் முத்திரையிட்டதும் உடனே கைகள் தாமாகவே முன்வந்து பேசும், கால்களும் அப்படித்தான். வாய் பேசும் வார்த்தைகள் தடுக்கப்பட்ட மறுகணமே அவை பேசத் தொடங்கிவிடும். நடந்தவற்றை விலாவாரியாக சொல்லிவிடும். இது ஏதோ அல்லாஹ் அவற்றிற்கு பேசச் சொல்லி கட்டளையிட்டு அதன்படி நிகழ்வதல்ல. மாறாக அவை இறைவனுக்கு வழிபட்டு தாமாகவே முன்வந்து சொல்வதாகும். இங்கே மறுமை நாளில் வந்து அந்த மனிதனுக்கு எதிராக பேசுவதும் சாட்சி சொல்வதுமாக செயல்படும் இந்த உறுப்புகள், இதே உறுப்புகள் தான் உலகத்தில் அம்மனிதனிடம் இருந்து கொண்டு அந்த பாவங்களை செய்த செய்தவைகளாகும். அப்படி இருக்க பிறகு இப்படி இங்கே வந்து அந்த மனிதனுக்கு எதிராக பேசுவதும் சாட்சி சொல்வதும் சரியாகுமா? அங்கே பாவங்களை செய்துவிட்டு இங்கே வந்து எதிராக சாட்சி சொல்கிறது என்றால் இதை எப்படி பார்ப்பது?
அது எப்படி எனில், இந்த உறுப்புகள் அந்த மனிதனிடம் உலகில் இருக்கும்போது அந்த மனிதன் எதை கட்டளையிடுகிறானோ, இன்னும் எதை செய்ய விரும்புகிறானோ அதற்கு அவை கட்டுப்பட்டு அவன் விரும்புவதை செய்ய வேண்டும் என்பதுதான் அவைகளுக்கு இடப்பட்டிருந்த கட்டளை. அல்லாஹ் தான் அவைகளை அந்த மனிதனின் விருப்பங்களுக்கு பணியச் செய்திருந்தான், வசப்படுத்தி கொடுத்திருந்தான். எனவே அவை அந்த மனிதனின் விருப்பங்கள் என்னவோ அதை செய்து வந்தன. அம்மனிதனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டன. அவன் விரும்பியவற்றை செய்தன. அவன் சொன்னவைகளை ஏற்று தமக்கு இடப்பட்டிருக்கும் கட்டளை விதிப்படி செயல்பட்டன. அவை சுய சுய உரிமை பெற்றிருந்து தாமாக எதையும் செய்யவில்லை. தமக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அம்மனிதன் எதை விரும்பினானோ அதை மட்டுமே அவைகளால் செய்ய முடிந்தது. ஆனால் இப்போது மறுமை நாளில் இருக்கிறோம். இப்போது இங்கே அந்தந்த உறுப்புகளும் சுய உரிமைகளோடு இருக்கின்றன. அம்மனிதனின் கட்டளைகளை விட்டு வெளியேறி வந்து வந்துவிட்டிருக்கின்றன. இனி அம்மனிதன் சொல்வதை கேட்க வேண்டியதில்லை. அவனது விருப்பத்தை ஏற்று செய்து கொடுக்க வேண்டியதில்லை. இனி இங்கே அரசாட்சிகள் யாவும் அல்லாஹுக்கு மட்டுமே உரிமையானது. அனைத்தும் அவனோடு மட்டும் தொடர்பு கொண்டதாக இருக்கிறது. இங்கே அவனது கட்டளை மட்டுமே செல்லும். எனவே இன்று இங்கு அந்த உறுப்புகள் எல்லாம் சுய உரிமையோடு பேசுகின்றன. தாம் விரும்பியதை சொல்கின்றன. தனக்கு முன்னிருக்கும் மாபெரும் வல்லோன் தன் இறைவனிடம் சாட்சியளிக்கின்றன. அதுதான் இப்போது இங்கே நடப்பவை. இதை தகுந்த உதாரணத்தோடு நாம் ஏற்கனவே கூறியுள்ளோம். உயர் பதவியில் உள்ள ஒரு இராணுவ மேலதிகாரி ஒரு தளபதியின் கீழ் படை ஒன்றை அனுப்புகிறான். அந்த தளபதி வழிநடத்தி செல்லும்போது பல தவறுகளை செய்கிறான். வழி நடத்துவதும் சில நேரம் தவறாகவே இருக்கிறது. இப்போது அப்படையினர் மீது கடமை என்னவென்றால், தளபதி தவறாக கட்டளையிட்டாலும் தளபதி தவறாக கட்டளையிட்டாலும் அதற்கு கீழ்ப்படியத்தான் வேண்டும். கட்டளைக்கு கட்டுப்படு என்ற இராணுவ விதி மட்டுமே அங்கு செல்லும். நீ என்ன எனக்கு தவறான கட்டளை இடுகிறாய் என கேட்கவும் முடியாது, கேட்கவும் கூடாது. கட்டளைக்கு கட்டுப்படுவது மட்டுமே அங்கே விதி. அதன் பிறகு நாடு திரும்பி மேல் அதிகாரியை சந்திக்கும்போது அவரிடம் நேரடியாக இந்த தலைவனின் தவறான கட்டளைகள் முறை கட்டளைகளை முறையிட வேண்டும்.
இதுதான் இராணுவ சட்டம் மற்றும் நடைமுறை. இப்போது மறுமை நாளில் உடல் உறுப்புகளின் சாட்சியும் அதுபோன்றுதான். இந்த உலகில் இருக்கும் வரை மனிதனுக்கு கட்டுப்பட்டிருந்தன. இப்போது தன் தலைவனை சந்திக்கும் நேரத்தில் அவரிடத்தில் அனைத்தையும் ஒப்படைக்கின்றன. வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது கைகள் பேசும் என்கிறான், ஆனால் கால்கள் சாட்சி சொல்லும் என்கிறான். ஏன் இந்த வித்தியாசம் என்று நீ கேட்டால் நாம் சொல்வோம், நமது வழக்கப்படி பெரும்பாலான வேலைகளை நமது கைகள் தான் செய்கிறோம். கால்கள் நடப்பது கூட கைகள் செய்யப்போகும் ஒரு வேலையுடன் சேர்த்து வைப்பதற்காகத்தான். அப்படி பார்க்கும்போது அதுவும் கூட கைகளோடு சேர்ந்து விடுகிறது. எனவே கையும் பேசும், காலும் பேசும், பிறகு இரண்டுமே சாட்சி சொல்லும் என்று கூறலாம். இன்னொரு வகையில் சொன்னால், இங்கே நடப்பதை பார்க்கும்போது கைகள் பேசுகிறது, அதாவது அது முறையீடு செய்கிறது, குற்றம் சுமத்துகிறது என்று ஆகிறது. அப்படியானால் அதற்கு சாட்சி வேண்டுமே. அதைத்தான் கால்கள் செய்கின்றன. கைகள் எப்படி பேசும்? நாவுதானே பேசும் கருவி என்றால், ஆமாம், அதனால் என்ன? நாவை பேச வைத்த இறைவனுக்கு கைகளை பேச வைப்பது முடியாததல்லவே. நாவு கூட இரத்தமும் சதையும் கொண்ட ஒரு இறைச்சி துண்டுதான். அதை பேச வைத்தவனுக்கு அதே போன்று மற்ற உறுப்புகளை பேச வைக்க என்ன சிரமம்? அவன் அனைத்தின் மீதும் ஆற்றலும் வல்லமையும் கொண்டவன். எனவே அவனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்படி எல்லாம் செய்பவன் அல்லாஹ் என்னும் போது அது குறித்து விவாதிக்க எதுவும் இல்லை, எவரும் கேட்கவும் முடியாது. மேலும் பேசும் உறுப்புக்கு இருக்கும் நரம்புகளை விட கைகளுக்கு அதிக நரம்புகள் இருக்கின்றன. எனவே உறுப்புகள் என்பது நம்மளவில் அவையெல்லாம் ஒன்றுபோல்தான். அவன் விரும்பிய உறுப்புகளிடமிருந்து அவன் விரும்பிய வேலைகளை வாங்குவதற்கு ஆற்றல் உள்ளவனேயாகும். மேலும் இங்கே வசனச் சொல்லில் பிமா கானு எக்ஸிபூன், அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவைகளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் செய்தவைகளை என்று கூறப்படவில்லை. ஏனெனில் இதில் மனிதர்களிடையே வித்தியாசம் இருக்கிறது. ஒருவர் பாவம் செய்வதை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் அதை கொண்டு அவர் மகிழ்ச்சி அடைவதில்லை. எனினும் அது பாவமாயிற்றே என்று வருந்துகிறார். அப்பாவத்தை செய்து கொண்டிருப்பதை நினைத்து அவர் கண் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்கிறார். இன்னொருவர் பாவத்தை செய்து அதன் மூலம் வருவாய் ஈட்டுவதை பாவம் என்று கூட கருதாமல் அதை சம்பாத்தியம் என்று வாதிக்கிறார்.
அதை மகிழ்ந்து கொண்டாடுகிறார், அதையும் பெருமைப்பட பேசுகிறார். அந்த பாவத்தை பொருட்படுத்தக்கூட இல்லை. இப்படி மனிதர்களின் செயல்களிடையே வித்தியாசம் இருக்கிறது. எனவே செய்தவை என்பதை விட சம்பாதித்தவை என்பதே இங்கே பொருத்தமான சொல்லாகும். இந்த கசப என்ற சொல் மொழி அகராதியில் உறுதிப்படுத்துவது என்னவென்றால், இச்சொல் கசப என்று மட்டுமே வந்திருந்தால் அது வியாபார கொடுக்கல் வாங்கலில் கிடைக்கும் லாபம் லாபம் சம்பாத்தியம் என்று கருதப்படும். இது மனிதர்களின் வியாபார நடைமுறையில் இயல்பாக நடப்பதாகும். இதில் யாரையும் சிரமப்படுத்துவதோ கட்டாயப்படுத்துவதோ இருக்காது. பெரும்பாலும் இச்சொல் அந்த வகையில் நல்லவற்றில் புழங்கப்படும் சொல்லாகவே கருதப்படும். அதுவே இது ஒரு அதுவே இதில் ஒரு அலிஃபும் தாவும் சேர்ந்து இக்குத்தசப என்று வந்தால் அது சிரமப்படுத்துவது, கட்டாயப்படுத்துவது என்ற வகையில் குறிக்கும். மேலும் இந்த சொல்லமைப்பு பாவச் செயல்களுக்குத்தான் பயன்படுத்தப்படும். இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த ஏற்கனவே நாம் ஒரு விஷயத்தை சொல்லியுள்ளோம். அதாவது, ஒரு மனிதன் ஏதேனும் ஒரு நல்லதை செய்யும்போது அச்செயல் அவனிடமிருந்து இயல்பாகவும் உளப்பூர்வமாகவும் வெளிப்படும். அதுவே ஒரு தீய செயலாக இருந்தால் அதை திருட்டுத்தனமாகவும் தந்திரமாகவும் செய்ய வேண்டி வரும். இது எதை காட்டுகிறது என்றால், நல்லவை இலகுவானது, மென்மையானது, மேலானது, ஏற்றுக்கொள்ளப்படுவது. ஆனால் தீமை அல்லது பாவம் என்றால் அதை அச்சத்தோடும் நடுக்கத்தோடு தான் செய்ய வேண்டி வரும். உதாரணமாக, நீ உன் மனைவி மற்றும் குடும்ப பெண்கள் சூழ உன் தாய், சகோதரி, மாமி, சின்னம்மா போன்றவர்களோடு உட்கார்ந்திருக்கிறாய். அப்போது அவர்களோடு கலந்து உறவாடுவதும் அவர்கள் மீதான பார்வையும் இயல்பாக இருக்கும். அவர்களை நீ பார்ப்பதும் பேசுவதும் உனக்கோ அல்லது அவர்களுக்கோ சிரமத்தையோ பதற்றத்தையோ கொடுக்காது. யாரேனும் அங்கு வந்து இதையெல்லாம் பார்த்தாலும் அதை குற்றமாக சொல்லவும் முடியாது. ஏனெனில் இவ்விஷயம் இயல்பானது. அதுவே அந்நிய பெண்கள் உன்னோடு இருக்கிறார்கள், நீ பார்ப்பதற்கு ஹராமாக தடுக்கப்பட்ட பெண்கள் இருக்கிறார்கள். இப்போது நீ அவர்களை பார்ப்பது என்றால் கள்ள பார்வையுடன் தான் பார்ப்பாய், தந்திரங்களை கையாள்வாய், வெளிப்படையாக எதையும் செய்ய மாட்டாய். எவரேனும் அங்கு வந்துவிட்டால் பதற்றம் அடைவாய், அச்சம் கொள்வாய். ஏனெனில் உன் விஷயம் வெளியில் தெரிந்து போகும் என்பதற்காக. உனது இந்த தவறை யாரும் பார்த்துவிடக்கூடாது என்று அச்சப்படுவாய், பதற்றமும் உன்னிடத்தில் இருக்கும். எனவே ஒரு விஷயத்தை செய்தல் என்பதை விட அச்செயலின் விளைவு, அதாவது அதன் சம்பாத்தியம்தான் கவனிக்கத்தக்கது.
அந்த வகையில் இச்சொற்களின் சிறு மாறுபாடு பெரும் வித்தியாசத்தை தருகிறது. யாரேனும் ஒருவர் கசப என்ற இடத்தில் இக்குத்தசப என்ற சொல்லை செயலை செய்கிறார் என்றால் அவர் அந்த தவறை அந்த தவறை செய்து செய்து தவறையே சரி என்று ஆக்கி கொண்டிருக்கிறார் என்றறிக. யாரேனும் ஒருவர் கசப என்ற இடத்தில் இக்குத்தசப என்ற செயலை செய்கிறார் என்றால் அவர் அந்த தவறை செய்து செய்து தவறையே சரி என்று ஆக்கி கொண்டிருக்கிறார் என்றறிக. இதை செய்வதில் அவருக்கு வருத்தமோ வெட்கமோ இல்லை. அவர் இக்குத்தசப என்பதையே கசப என்று ஆக்கி கொண்டு விட்டார். அதனால்தான் அவர்கள் சம்பாதித்தவை என்று இந்த வசனம் இங்கே பேசுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அருமைக்குரிய பெருமக்களே, நாம் தொடர்ந்து பேசி வருகின்ற Thafsheer-as- Shaaravi இதை நீங்கள் கேளுங்கள். இவற்றின் செய்திகளை நீங்கள் முழுதாக படித்தறிய தப்ஸீர் அஷ்-ஷாராவியை வாங்குங்கள். எங்களிடத்தில் தற்போது சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் சூரத்துல் பக்கரா இணைந்த ஏழு பாகங்கள் மற்றும் ஆல இம்ரான் மூன்று பாகங்கள், அத்துடன் சூரா யாசீனின் ஒரு பாகம் ஆக பதினோரு பாகங்கள் தயாராக இருக்கின்றன. விற்பனைக்கு வைத்திருக்கிறோம். தேவையானவர்கள் எங்களுக்கு ஃபோன் செய்து வாங்கிக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.